அந்தந்த வயதுக்கு ஏற்ற வாழ்க்கையை நாம உணர்ந்துக்கணும். நமக்கு பிரச்சனையே, குடும்பத்துல பிரச்சனை என்ன தெரியுமா? அடுத்த தலைமுறைக்கு நமக்கும் சிங்க் ஆக மாட்டாததுக்கு காரணம் நம்ம வயசை நாம முதல் ஒத்துக்கிறது. ரிட்டையர்ட் ஆன பீப்புள்லாம் போய் பாருங்களேன், ரிட்டையர்ட் ஆனதை ஒத்துக்கவே மாட்டாங்க. ஒரு பேங்க் மேனேஜரா இருந்திருக்கிறார் ஒருத்தர், 35 வருஷம் ரிட்டையர்ட் ஆயிட்டார். இன்னும் பேங்க் மேனேஜர் மாதிரியே தான் வாக்கிங் போறாரு. எல்லாரும் அதே மாதிரி வணக்கம் சொல்லணும்னு எதிர்பார்க்கறாங்க. ஒருத்தரும் வணக்கம் சொல்ல மாட்டாங்க. என்ன லோனா கொடுக்குறாரு இவரு, இனிமே வணக்கம் சொல்ல மாட்டாங்க. அந்த உண்மையானா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறார். டெய்லி வாக்கிங் போறார், ஒரு பெஞ்சில் உட்கார்றார். அவருக்கு பக்கத்துல ஒருத்தர் அவரை விட பரிதாபமா உட்காந்துருக்காரு. இன்னொருத்தர் அங்கிட்டு குப்பையள்ளி போட்டுட்டு இருக்காரு. ஒருத்தர் அங்க உள்ள செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்திட்டு இருக்காரு. இந்த பக்கத்துல ஒருத்தர் சொல்றாரு, என் தலை விதி பாரு, நான்லாம் 35 வருஷம் பேங்க்ல மேனேஜரா இருந்தேன், எவ்வளவு பேர் எங்கிட்ட கை நீட்டி லோன் வாங்கியிருப்பாங்க தெரியுமா? ஒவ்வொரு வருஷமும் தைப்பொங்கல் தீபாவளி வந்துருச்சுன்னா கேலண்டர் ஸ்வீட்டு அது இதுன்னு எங்க வீட்டுக்கு தேடி வர்றவங்களே 100 பேர் இருக்கும். இன்னைக்கு ரிட்டையர் ஆயிட்டு ஒரு பையன் கூட நம்ம திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான். என்ன வாழ்க்கை இது அப்படின்னு டெய்லி சொல்றாரு. நான்லாம் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், இவ்வளவு பேருக்கு லோன் கொடுத்தேன், இத்தனை பேங்க் மேனேஜ் பண்ணேன், நீயே சொல்லிக்கிட்டே இருக்கிறார். 4 நாள் அவங்களும் கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. 5வது நாள் இவர் அவர்கிட்ட கேட்கிறார், பாரு என் கதையெல்லாம் உன்கிட்ட சொல்ல வேண்டியிருக்கு, அம்மா நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் ஒரு மிகப்பெரிய கம்பெனி பேரை சொல்லி அதுல சிஇஓ இருந்து ரிட்டையர்ட் ஆயிட்டேன் அப்படின்னு இருக்காரு. இவர் பதறி போய் இருந்துச்சு, சார் அவ்வளவு பெரிய கம்பெனி சிஇஓவா? சொல்லவே இல்லை. என்னத்த சொல்றது, அந்த குப்பையள்ளி போடுறாருல, அவர் 2 தடவை எம்பியா இருந்தவர், அந்த செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்துறாருல, அவர் ஏர்போர்ட்ஸ்ல மிகப்பெரிய ஆபீசரா இருந்தவர். இவருக்கு அப்படியே கை கால்லாம் விடவிடன்னு ஆடுது. இன்னும் ஒரு பேங்க் மேனேஜரா இருந்த நானே இவ்வளவு பெருமையா என்னை பத்தி பேசிக்கிறேன், நீங்க 3 பேரும் ஒண்ணுமே பேசாம நான் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. எங்க பாரியா ஃபியூஸ் ஆன பல்பு 0 வாட்ஸா இருந்தா என்ன, 200 வாட்ஸா இருந்தா என்ன, எல்இடி பல்பா இருந்தா என்ன, ஃபியூஸ் is fuse போ அப்படின்னு இருக்காரு. அதை முதல் நம்ம புரிஞ்சுக்கணும். சூரியன் அழகுதான், ஆனால் உதிக்கின்ற சூரியனுக்கும் அஸ்தமிக்கிற சூரியனுக்கும் வேறுபாடு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டோம்னா மகிழ்ச்சியா இருக்கலாம். இந்த வயசுக்கேற்ற வாழ்க்கை இதுதான். மரியாதையை நாம எதிர்பார்க்க கூடாது. மதிக்கிறபடியாக நாம் நடந்து கொண்டால் இந்த சமூகம் நம்மை மதிக்கும், அவ்வளவுதான். அதை புரிஞ்சுக்கிட்டு இனிமையாவது 4 மனிதர்களை சம்பாதிக்கணும். இத்தனை நாள் என் பிள்ளைக்கு, என் மனைவிக்கு, என் குடும்பம், என் பேரை பேத்தின்னு பணத்தை தேடி ஓடிட்டோம். இனியாவது மனிதர்களை தேடுகிற ஒரு வாழ்க்கைக்கு நாம் வந்து விட்டோம் என்றால் இந்த மனிதத்தை காப்பாற்றுகிற மனிதராக இந்த சமூகத்தின் பெரியவர்கள் இருப்பார்கள். அவர்களை பார்த்து அடுத்த தலைமுறை தங்களை திருத்திக் கொள்ளுமே தவிர நம்ம தலை தலையா அடிச்சுக்கிட்டாலும் அவங்க கேட்கவே மாட்டாங்க. தன்னை முன்னிறுத்தாமல் இன்னொரு உயிரை முன்னிறுத்துகிற ஒரு பக்குவத்தை நாம வளர்த்துக் கொள்ள வேண்டும். கவி பேரரசு வைரமுத்து அவருடைய ஒரு கவிதை புத்தகத்துல ஒரு சின்ன ஒரு குட்டி அழகான கவிதை மாதிரி ஒரு குட்டி கதை சொல்லியிருப்பாரு. திடீர்னு இந்த உலகத்துல ஒரு நாள் பெரிய பிரளயம் வந்துடும், இந்த உலகமே அழிய போகுது. உடனே ஒரு தேவதை வானத்துல இருந்து வருது. இந்த உலகமே அழிய போகுது, ஆனா 6 பேரை மட்டும் என்னால காப்பாற்ற முடியும். 6 பேர் என்னுடைய சிறகுல ஏறி உட்காந்துக்கோங்க, உங்களை வேற ஒரு கிரகத்துல கொண்டு போய் பத்திரமா சேர்த்துறேன். 6 பேரும் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச ஒரு பொருளை கொண்டு வரலாம் அப்படின்னு அந்த தேவதை சொல்லுது. வேகமா ஒருத்தர், ஒரு இளைஞன் ஓடி வர்றாரு. அவர் கையில அவர் காதலிச்ச பொண்ணோட உடைந்த வளையல் துண்டோட வர்றாரு. அந்த நினைவுகளோட நான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து உட்கார்றாரு. ரெண்டாவது ஒரு நோயாளி வர்றாரு, மருந்து பாட்டிலோட வர்றாரு. இது இல்லைன்னா நான் செத்து போயிருவேன், அங்கேயாவது நிம்மதியா வாழணும்ல அப்படின்னு அந்த மருந்து பாட்டிலோட அவர் வர்றாரு. ஒரு கவிஞன் இதுவரைக்கும் போடப்படாத தன்னுடைய புத்தகத்தோட வர்றார். இது வரைக்கும் நம்மளால வெளியிட முடியல. அந்த கவிதையெல்லாம் ஒரு தொகுப்பா வச்சுக்கிட்டு அவரும் அந்த தேவதைக்கு சிறகுல ஏறி உட்கார்றாரு. ஒரு பெண் கிரெடிட் கார்டோட வர்றாங்க. ஒருவேளை அங்க ஷாப்பிங் மால் இருந்தா துட்டு தேவைப்படும்ல, சும்மா இருக்க முடியுமா அப்படின்னு அந்த அம்மா அதோட வந்து ஏறி உட்காருது. ஒரு அரசியல்வாதி வர்றாரு, கையில ஒரு காஸ்ட்லியான கடிகாரத்தோட வர்றாரு. அங்க வந்து என்ன மணி பார்க்க போறீங்க? சுவிஸ் பேங்கோட அக்கௌண்ட் எல்லாம் இதுக்குள்ளதான் வச்சிருக்கேன், பத்திரமா இருக்கணும்னு அவர் வந்து உட்கார்றாரு. ஆறாவதா ஒரு சிறுமி தனக்கு பிடித்த பொருளாக ஒரு நாய்க்குட்டியை கொண்டுட்டு வந்து ஏற போறான். இப்ப தேவதை சொல்லுது, பொருள் தான் எடுத்துட்டு வரலாம்னு நான் சொன்னேன், நாய்க்குட்டி பொருள் கிடையாது, அது உயிர், அதனால அதை விட்டுட்டு நீ ஏதாவது பொம்மை ஏதாவது எடுத்துட்டு வா அப்படின்னு தேவதை சொல்லுகிறது. ஒரு கணம் யோசித்து விட்டு அந்த சிறுமி சொன்னால், அப்படி என்றால் நான் இறங்கிக் கொள்கிறேன், என்னுடைய நாய்க்குட்டியை நீங்கள் அழைத்து செல்லுங்கள் என்று சொல்லுகிறாள். இப்ப தேவதையுடைய சிறகு அப்படி சிலிர்க்கிறது. மத்த 5 பேரும் கீழே விழுந்துடுறாங்க. தேவதை அந்த சிறுமியோடும் அவளுக்கு பிரியமான நாய்க்குட்டியோடும் பறந்து சென்றது என்று அந்த கவிதையை அவர் நிறைவு செய்திருப்பார். என்னை காட்டிலும் இன்னொரு உயிருக்கு முக்கியத்துவம் தருகிறேன் என்கின்ற சிந்தனை வரும்போதுதான் தேவதை நம் கண் முன்னால் தோன்றக்கூடும் என்கின்ற ஒரு படிமத்தை அவர் இதில் பதிவு செய்திருக்கிறார் என்றால், அறிவினால் ஆகுவதுண்டோ பிரிதோர் நோய் தன்னோய் போல் போற்றா கடை என்று வள்ளுவன் சொன்னான். இவ்வளவு படிச்சிருக்கிறோம், இவ்வளவு அறிவாளியா இருக்கிறோம், இவ்வளவு புத்தகம் படித்திருக்கிறோம், ஆனா அதுக்கு என்ன அடையாளம்? இன்னொரு உயிருடைய வழியை என்னுடைய வழியாக என்றைக்கு நாம் யோசிக்கிறோமோ அப்பதான் இந்த அறிவுக்கு அர்த்தம் இருக்கிறது. இல்லை என்றால் இந்த அறிவுக்கு அர்த்தம் இல்லை என்றுதான் அர்த்தம். அடுத்த மனிதர்களுக்கு என்ன செய்கிறோமோ அது நமக்கு திரும்ப வரும் என்பது ஒரு மிகப்பெரிய தத்துவம். இந்த மண்ணின் தத்துவமே என்ன அப்படின்னா, நீ இன்னொருவருக்கு என்ன செய்கிறாயோ அதுதான் உனக்கு திரும்ப வரும். பைபிள் ரொம்ப அழகா சொல்லும், எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கு அளக்கப்படும். அவ்வளவுதான். இதுதான் வாழ்வின் தத்துவம். நீங்க என்ன சிந்திக்கிறீங்களோ அதுதான் உங்களை பற்றி மத்தவங்க சிந்திப்பாங்க. மற்றவர்களை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கு திரும்ப வரும். மற்றவர்களுக்கு நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கு திரும்ப வரும். இந்த கான்செப்டை மட்டும் புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த வாழ்க்கையை நாம் இனிமையாக வாழ முடியும். ஒரு ஊர்ல ஒரு பிச்சைக்காரர் இருந்திருக்கிறார். அவர் சில்லற காசு பணம் எல்லாம் சேர்த்து வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறார். அந்த வழியா ஒரு தேர்ல ஒருத்தர் வர்றார். பாக்குறதுக்கே ஒரு பிரம்மாண்டமான அவ்வளவு தேஜஸா இருக்கிறார். ஏதோ வானத்துல இருந்து தேவனே வந்த மாதிரி வர்றார். இந்த பிச்சைக்காரருக்கு பக்கத்துல வந்து ஏதாவது எனக்கு கொடு அப்படிங்கிறார். பிச்சைக்காரன் அரண்டார், இவங்கிட்ட ஏதாவது நம்ம வாங்கலாம்னு பார்த்தா பிச்சைக்காரன்ட்டே வந்து இருந்தாலும் பிச்சை எடுக்கிறாரே அப்படின்ட்டு, அதெல்லாம் என்கிட்ட ஒண்ணும் இல்ல, இல்ல ஏதாவது ஒண்ணு குடு அப்படின்னு கை நீட்டிட்டே இருக்கிறார். இவர் தேடி பார்த்து இருக்கிறதுலே செல்லாத ஒரு பழைய 5 பைசா நாணயத்தை அவர்கிட்ட கொடுக்குறார். இவ்வளவுதான் இருக்குதா, இதை தவிர கொடுக்க ஒண்ணும் இல்லையா? ஒண்ணும் இல்ல போ அப்படின்ட்டார். சரி, அவர் போயிட்டார். மாலை நேரம் நெருங்குகிறது. அந்த தேரில் திரும்பவும் அந்த மனிதர் அதே வழியாக வருகிறார். இறங்கி இவர் 5 பைசா நாணயம் கொடுத்தார் இல்லையா, அதே அளவிலே ஒரு தங்க நாணயத்தை அவர் தட்டில் போட்டுவிட்டு அவர் பாட்டுக்கு போகிறார். இப்பதான் பிச்சைக்காரருக்கு புரிகிறது, நம்மிடம் இருக்கிற எல்லாவற்றையும் கொடுத்தால் எல்லாவற்றையுமே இவர் தங்கமாக கொடுத்திருப்பார், இருக்கிறதுல செல்லாததை கொடுத்தோம், அதுக்கே இவ்வளவு பொருள் கிடைத்திருக்கிறது என்றால் இன்னொருவருக்கு நீ எதை கொடுக்கிறாயோ அதுதான் உனக்கு பன்மடங்கு திரும்ப வரும் என்பது நம்முடைய வாழ்க்கையின் ஒரு பூமராங் தத்துவம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புரிஞ்சுக்கிட்டோம்னாலே நமக்குள்ள எந்த ஒரு வஞ்சனையும் இருக்காது, பொறாமை இருக்காது, பேராசை இருக்காது. நாம அதைத்தான் இந்த உலகத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும், நம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அமெரிக்கால நடந்த ஒரு நிகழ்வு. வடக்கு பென்சில்வேனியா அப்படிங்கிற ஒரு மாகாணத்தை சேர்ந்த ஒரு டாக்டர், ஹாவர்ட் ஹெல்லி அப்படின்னு அவருக்கு பேர். அவர் ஒரு நாள் வாக்கிங் போறார். காரை ரொம்ப தூரத்துல நிப்பாட்டி வச்சுட்டு வாக்கிங் போறார். ரொம்ப தூரம் நடந்து வந்ததுக்கு அப்புறம் தான் பாக்குறார், வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வராம விட்டார். அடடா, ரொம்ப தாகமா இருக்குதுன்னு சுத்தி சுத்தி பாக்குறார். அங்க ஒரு வயக்காட்டுக்குள்ள ஒரு சின்ன குடில் மாதிரியான ஒரு வீடு இருக்குது. போய் கதவை தட்டுறார். வேக வேகமா நடந்து போய் வேர்த்து விறுவிறுத்து கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா அப்படிங்கிறார். ஒரு 10 வயசு சிறுமி, வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி உள்ள போய் 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகுது. என்னடா தண்ணி கேட்டா அந்த பிள்ளை இவ்வளவு லேட் பண்ணுதுன்னு பாக்குறாரு. இவ்வளவு பெரிய டம்ளர்ல நல்ல பால் ஆத்தி கொண்டு வந்து பூஸ்ட் மாதிரி கொடுக்குறார். அவர் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா குடிச்சிட்டு, எனக்கு உண்மையிலேயே இது ரொம்ப தேவைப்பட்டது, எப்படி இதை கொடுக்கணும்னு உனக்கு தோணுச்சு? இல்ல எங்க அப்பாவும் இப்படித்தான் வயல்ல வேலை பார்த்துட்டு அப்படியே வேர்த்து விறுவிறுத்து வருவாங்க. அப்ப நான் இந்த மாதிரி பூஸ்டோ ஹார்லிக்ஸோ ஆத்தி இவ்வளவு பெரிய டம்ளர் கொடுத்தேன்னா குடிச்சிட்டு எங்க அப்பா I love you daughter அப்படின்னு சொல்லுவாரு, my child I love you சொல்லுவாரு, அதனாலதான் உங்களுக்கு அதே மாதிரி கொடுத்தேன். உடனே இவரும் I love you my child அப்படின்னு சொல்லி அவர் தலையில தட்டி கொடுத்துட்டு அவங்க அம்மா அப்பா பத்தி விசாரிச்சுட்டு போயிட்டார். சில வருடங்கள் ஆகிறது. அந்த குழந்தைக்கு வயிற்றிலே ஒரு தீராத ஒரு பிரச்சனை இருக்கிறது. எந்த பக்கத்து ஊர்ல இருக்கிற மருத்துவர்களாலையும் சரி பண்ண முடியலன்னு மிகப்பெரிய அந்த மருத்துவ யூனிவர்சிட்டிக்கு அழைச்சிட்டு போறாங்க. அங்கே அறுவை சிகிச்சை நிபுணராக இந்த டாக்டர் தான் வர்றார். இந்த பொண்ணை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாரு. உங்க அம்மா அப்பா யாரும் விசாரிச்சுட்டு அவரே அறுவை சிகிச்சை செய்கிறார். அம்மா அப்பா பதட்டத்தோட இருக்காங்க. ஏன்னா அவங்க ஏழை குடும்பம். இவ்வளவு பெரிய ஆஸ்பத்திரியில இவ்வளவு செலவு செஞ்சு இவ்வளவு ஸ்பெஷல் வைத்தியம் பாக்குறாங்களே, எத்தனை பணம் கேட்க போறாங்களோன்னு கை பிசைஞ்சுட்டு நிக்கிறாங்க. இவர் வந்து சொல்றாரு, இந்த பிள்ளைக்கு வைத்தியம் பார்த்ததுக்கு பில்லு ஒரு டம்ளர் பூஸ்ட் அது ஏற்கனவே கலெக்ட் பண்ணியாச்சு, நீங்க அழைச்சிட்டு போங்க. நீங்கள் குறைந்தபட்ச அன்பை கொடுத்தால் அதிகபட்ச அன்பை திரும்ப பெறலாம் என்பது இந்த நடந்த சம்பவத்தின் மூலமாக நம்மால் அறிய முடிகிறது. ஜென் தத்துவத்தில் ஒரு அழகான கேள்வி வரும். ஒரு கோப்பை தேநீர் எப்போது கடலை விட பெரியதாகும்? ஒரு கப் டீ, ஒரு கோப்பை தேநீர் எப்ப கடலை விட பெருசா மாறும் அப்படின்னு ஒரு கேள்விக்கு ஒரு ஜென் குரு பதில் சொல்லுகிறார். மிகுந்த கடமையோடும் தூய உள்ளத்தோடும் அந்நிய மனிதன் ஒருவருக்கு கொடுக்கப்படும் ஒரு கோப்பை தேநீர் கடலை விட மிகப்பெரியதாக வரும். அதை சுற்றி எவ்வளவு மனிதனுக்கு இயங்கிக் கொண்டே இருக்கிறார். எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம போனா எல்லாருமே அன்பா இருக்கும். ஒரு டூர் போறோம், ஒரு வெளி இடத்துக்கு போறோம்னா தெரியாத மனுஷங்களுக்குலாம் நம்ம உதவி செய்வோம். ஏதாவது பெரிய வர்றாங்கன்னா அவங்க ஓடி போய் முன்னாடி நின்று ஏதாவது சப்போர்ட் பண்ற மாதிரி நம்மள கவனிச்சுக்கோங்க மனித நேயர்களாக. ஆனா நம்ம தெருவுக்கு குப்பை எழுதுறவங்க, நம்ம தெருவை சுத்தப்படுத்துறவர்கள், நம்ம ட்ரெஸ் அயர்ன் பண்ணி கொடுக்குறவங்க, சிலிண்டர் கொண்டு வர்ற பையன், கேன் எடுத்துட்டு வர்றாரு, பேப்பர் போடுறவங்க, இப்படி அன்றாடம் நம்ம சந்திப்போம். கீழே இல்ல அன்றாடம் ஒரு 10 பேரையும் நம்ம சந்திப்போம்ல, அவங்க யாரையாவது ஒரு வீட்டுல உட்கார வச்சு ஒரு கோப்பை தேநீர் குடி அப்படின்னு நம்ம கொண்டு கொடுத்துருவோம். எங்கேயாவது போனோம்னா நம்ம வந்து மனிதநேயம் மிக்கவர்களாக எவ்வளவு ஒருத்தர் நம்ம காமிச்சுக்குவோம். நம்ம விட பெரியவர்களுக்கு முன்னாடி ரொம்ப அன்பானவர்களாக நடந்து கொள்வோம். ஆனால் நமக்கு கீழே ஒருபடி கீழே இருக்கிறவர்களை நாம் என்னைக்காவது நாம் அன்பை பரிமாறி இருக்கிறோமா? ஒரு கப் டீ போட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு கொடுத்துருக்கிறோமா? அப்படி ஒரு கோப்பை தேநீர் கொடுத்து பாருங்கள், ஒரே மிகப்பெரிய கடல் உங்கள் வீட்டுக்கு தேடி வரும். அது பன்மடங்கு நன்மையாகும். இது அந்த ஜென் தத்துவம்.
நம்ம நினைக்கிற பணத்தை சேமிச்சு வைக்கிற இடம் பேங்க், நகை, நிலம், வீடு, இதுலதான் பணத்தை சேமிச்சு வைக்கணும். அதான் பன்மடங்கு வளரும் நாம நினைக்கிறோம். ஒரு 2000 வருடங்களுக்கு முன்னால் இந்த மண்ணில் பிறந்த வள்ளுவர் தான் சொன்னார், அற்றால் அழிபசி தீர்த்தல் அத்தொருவது பொருள் வைப்பினும். அந்த காசை எங்க போய் தெரியுமா சேர்த்து வைக்கணும்? எவன் ஒருவன் பசியோடு இருக்கிறானோ அவன் வரைக்கும் அந்த காசை சேர்த்து வை, அது பணம் வரைக்கும் உனக்கு உபயோகம். பசியோடு இருக்கிறவங்க முகத்தை பார்த்தால் ஒரு தட்டில் சோறு வச்சு பணம் பத்து சாப்பிடுறான்னு சொல்லி பாருங்க. நீங்க பேங்க்ல போடுற பணத்தை விட, நீங்க எஸ்ஐபி போடுற பணத்தை விட, மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுற பணத்தை விட பல மடங்கு நன்மைகள் உங்க குடும்பத்துக்கு கிடைக்கும் என்று யார் சொல்லவில்லை. இந்த மண்ணில் நம்முடைய தமிழ் பாட்டன் வள்ளுவரே சொல்லி இருக்கிறது தான். அதுதான் அழியாத சக்தி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஏன் குடும்பத்துல பிரச்சனை இருக்கு தெரியுமா? நம்ம ஒரு மாயை கூட மாட்டிட்டு இருக்கோம். இந்த பணம் இருந்தா தான் நமக்கு மரியாதை வரும். இந்த பணம் தான் நிரந்தரம். பணம் இல்லாம யாரும் மதிப்பாங்க. இந்த பணத்தை ஒரு பேருக்கு கொடுத்துதான் வைங்க, கையில இருந்து ஒரு பேருக்கு கொடுத்துதான் வைங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்ம யாரும் மதிப்பா அப்படின்னு நமக்கு ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த பணம் வந்து ஒரு பெரிய மாயை. இந்த மாயையில நம்ம யாராவது ஏழை வீடுகளில் போய் விழுந்துருவோம். அப்ப என்ன கேட்கிறோம்? நம்ம பயன்படுத்தின பாம்பு, கரையான், பழைய போடு, ஒரு சிமெண்ட் கொடுத்த சாதாரண எல்லாத்தையும் கூட்டமாக சேர்த்துக்கணும். அதே வீட்டுக்குள்ள தன்னை செஞ்சு உட்கார்ந்து. அவங்க பயன்படுத்துற எல்லா பொருளையும் தூக்கி போடுற மேடையில அவங்க பயன்படுத்தின இந்த பணம், இந்த சொத்து நமக்கு சொந்தமாக நம்ம சொத்து யாரோ ஒரு 10 பேருக்கு நம்ம பேசி வச்சு பாருங்க. நம்ம என்னதான் நம்பிக்கை உண்மையான கம்பெனி சொல்லுகிற நல்ல மனிதர்களாக அவர்கள் நம்ம இருக்காங்க. அந்த சந்தோஷத்துக்கு போகிற நம்ம தேவை உனக்கு சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு வந்து நாம யாரும் புரிஞ்சுக்கணும். நம்ம வயசான வயசான நம்ம சின்ன பிரச்சனை தெரியுமா? ஒரு வயசு என்ன, ஒரு குழந்தையோட இயற்கை என்ன, இதுவே நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய பக்குவம் என்ன அப்படின்னா, ஒரு குட்டி தலையில விழுந்த மீனை தள்ளி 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 வந்து அதுக்கு வழிபாடு குட்டி வந்து சாப்பிடும். நீங்க வாங்க, தள்ளி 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 இப்படி தள்ளி தள்ளி வந்து அப்படி இருக்குது.
அடுத்த உயிரை ஒரு மோசமான எண்ணம் இருக்கிறது.
ஒவ்வொரு கேவலமான மோசமான
ஆசிரியருடைய காரியமாக
வீட்டுக்கு முன்னாடி
செய்திருக்கிறாய்.
ஆசிரியர்களுக்கு சேர்த்து
ஒவ்வொரு நாளும் கண்டுபிடிக்கிறது மனிதன் ஒரு மனிதன்
மனத்தை எப்படியாவது
வேலை செய்யக்கூடிய ஒரு மன மனமாக மனசை மாற்ற வேண்டிய ஒரு காலகட்டத்தில்
ஒரு எல்லாமே ஒரு
எல்லாமே ஒரு
சந்தோஷம்.
சிந்தனை
புத்தக வாழ்க்கையில
புத்தக வாழ்க்கையில
புதுசா ஒரு
8 வருஷம் 9 வருஷம்
பெரிய
அந்த
அது
படிக்க போட்டு ரொம்ப
ரொம்ப தோணுச்சு. ஆனா இதை பழக்கிற
அந்த என்ன சொல்றேன், அந்த
அந்த கால்
அப்ப
செஞ்சு அதை மாற்றி அவங்க யோசிச்சுதான்.
எழுதுக்கூடிய ஒரு நோக்கி
ஒரு பையன் 10 பேர் வச்சிருக்காங்க, 8 பூ வச்சிருக்காங்க. அப்ப சக மனிதனுக்கு கொடுக்க வேண்டிய பொருளை நாம் ஆக்கிரமித்துக் கொள்வதை என்கின்ற இல்லை.
அவர் வாழ்க்கை
அவர் மனதில் இருக்கிற எளிய பிள்ளையின் மனித நேயத்திற்கு முன்னால் நம்முடைய IAS அவர்கள் ஒரு பட்டத்து விதையை போல சிரித்துக் கொண்டே இருக்கிறது. ஒரு காலத்திலும் அன்பை கொண்டு அறிவை மதிப்பிட முடியாது. ஒரு காலத்திலும் அன்புக்கு எதிராக அறிவு வரவே முடியாது என்று அவர் பதிவு செய்திருக்கிறார் என்றால், எளிய மனிதர்களுடைய மனதில் மனிதத்தை விதைக்க வேண்டும். அடுத்த தலைமுறை கல்வியை இந்த உலகத்தை பத்திரமாக ஒப்படைக்க அடுத்த தலைமுறையாக நம்முடைய கடமை என்று சொல்லி இதைத்தான் தொகுத்து இந்திய முப்பாட்டன் சொன்னார். எல்லோரும் இப்படி இருக்க மனிதர்கள் முழுவதும் ஐயோ என்று தாயுமானவர் சொன்னார். இந்த உலகத்தை பத்திரமாக மனிதர்கள் வாழக்கூடிய ஒரு பூமியை பத்திரமாக ஒப்படைக்க வேண்டும் என்றால் பெரியவர்களாகிய நாம் மனிதன் காக்க வேண்டும், மனிதநேயத்தை வளர்க்க வேண்டும், மனிதாபிமானத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லி இவ்வளவு அழகான கருத்து, இவ்வளவு அற்புதமான விஷயம் பேசுவதற்கு எனக்கு ஒரு நல்வாய்ப்பு தந்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் அதிகாரிகளுக்கும் தமிழக அரசாங்கத்திற்கும் பேசிய அமைப்புக்கும் இவ்வளவு அமைதியாக அழகா ரசித்து உற்சாகமாக கேட்டு எல்லாருக்கும் நம்முடைய அன்பான வாழ்த்துக்களை.